தேசிய விருதுகள் இந்தியாவில் மிகவும் மதிக்கத்தக்க திரைப்பட விருதாகும். கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது வருடங்களாக கொடுக்கப்பட்டு வரும் இந்த விருதுகள் வருடா வருடம் பெரும் எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியில் உருவாக்கும். இதில் நடிகர்களுக்கு வழங்கப்படும் விருதுகளுக்கு இணையாக பின்னணி பாடகர்களுக்கு கொடுக்கப்படும் விருதுகளும் கவனிக்கப்படுகின்றன. தமிழிலிருந்து தேசிய விருதுகளை அதிக முறை வாங்கிய பின்னணி பாடகர்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா K J Yesudas. K J Yesudas சிறந்த பாடகருக்கான தேசிய விருதை எட்டு முறை பெற்றுள்ளார். தேசிய விருதுகளை அதிகம் பெற்ற பாடகர்களில் இவரும் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அவர் தனது முதல் விருதை பெற்றார். என் இனிய பொன் நிலாவே, ஆகாயமில், எந்த நெஞ்சில் நீங்காது ஆகியவை தமிழில் அவருடைய மிகவும் பிரபலமான சில பாடல்களாகும். அடுத்தது எஸ் பி பாலசுப்ரமணியம். சிறந்த பாடகருக்கான தேசிய விருதை ஆறு முறை பெற்றுள்ளார். யேசுதாஸை தொடர்ந்து அதிக விருதுகளை பெற்ற பாடகர்களில் எஸ் பி பியும் ஒருவர். அவர் நான்கு வெவ்வேறு மொழிகளில் பாடல்களை பாடியுள்ளார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தனது முதல் விருதை பெற்றார். தமிழில் அவருடைய மிகவும் பிரபலமான பாடல்கள் காதல் ரோஜாவை, மடை திறந்தது, ராக்கம்மா கையத்தட்டு என சொல்லிக்கொண்டே நாம் போகலாம். அடுத்தது chithra. ஆறு முறை சிறந்த பாடகிக்கான தேசிய விருதை வென்றுள்ளார். பெண்கள் பிரிவில் அதிகபட்ச தேசிய விருதுகளை வென்ற பாடகி இவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் சிந்து பைரவி படத்தில் பாடிய பாடலுக்காக முதல் விருதை பெற்றார். kannalanae ஆனந்த குயிலின் பாட்டு, வீரபாண்டிய கோட்டையிலே, நான் போகிறேன் போன்றவை இவர் தமிழில் பாடிய மிகவும் பிரபலமான பாடல்களாகும். அடுத்தது p suseela. தெற்கிலிருந்து பலமுறை விருது வாங்கிய பாடகர்களில் ஒருவர் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தனது முதல் தேசிய விருதை வென்றார். பி சுசிலாவின் தமிழில் பிரபலமான சில பாடல்களாக கண்கள் எங்கே, லவ் பேர்ட்ஸ், சிட்டுக்குருவி ஆகியவற்றை நாம் சொல்லலாம். அடுத்தது எஸ் janaki. எஸ் janaki அல்லது மெல்லிசை குயின் என அழைக்கப்படும் சிறந்த பாடகிக்கான தேசிய விருதை நான்கு முறை பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பதினாறு வயது நிலை படத்தில் அவர் பாடியதற்காக முதல் விருதை பெற்றார். எஸ் ஜானகியின் பிரபலமான பாடல்களில் சில மச்சான பாத்தீங்களா, சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, சின்னத்தை அவள், kanmani anbodu kadhalan போன்றவை ஆகும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.